வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல இருந்து நம்ம திருப்பூர்ல இருக்கிற ஒரு விவசாயி வந்து கொடியாட்டு குட்டிகள் வாங்கிட்டு வந்து வளர்த்தி சேல் பண்றாங்க. எப்படி வளர்த்துறது, என்னென்ன மாதிரி ஆடு குட்டிகள் வந்து சந்தையில பார்த்து வாங்குறது, அதை பத்தி டீட்டெயில் சொல்றாங்க. அது போக நோய்கள் தாக்கம், உணவு முறை, அதை பத்தி டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். வணக்கம்.
இப்போ வந்து நீங்க நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்க.
ஆமாங்க
எட்டயபுரத்துல போய் கொடியாடுகள் வாங்கிட்டு வந்து வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
நம்ம ஏரியாவுக்கு வந்து இந்த கொடியாடுகள் வந்து செட் ஆகுமா, என்னென்ன மாதிரி டீட்டெயிலு, எப்படி வளர்த்துறது, என்ன மாதிரி நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் ஒரு சின்ன பதிவு மாதிரி சொல்லிடுங்கண்ணா.
ஓகே அண்ணா, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சு எப்படி இருக்குதுன்னா எட்டயபுரம் குட்டி இங்கே வராது அப்படிங்கிறது தான் பரவலாக பேசிக்கிறது.
ம் சரிங்க
ஆனால் உண்மை அதுதான். நம்ம 2 மாதம் 3 மாதம் குட்டி பால் குட்டி வாங்கிட்டு வந்து நம்ம பால் கொடுத்து வளர்த்தும் போது அது வந்து உயிரோட இருக்குமா இல்லையான்னு ஒரு நம்பிக்கை இல்லாம தான் நம்ம வளர்த்துறோம்.
சரிங்க.
நானே ஃபர்ஸ்ட் வளர்த்தும் போது அப்படி தான் வாங்கி வளர்த்துனுங்க.
ஆ
2 மாசத்து குட்டி வாங்கினேன். இப்போ நல்ல மேஞ்சு வளர்ன குட்டி கூட வாங்கினேன். ஆனால் அது 2 என்னால் காப்பாற்ற முடியல. 4 குட்டி 10,000க்கு வாங்கினேனுங்க.
சரி சரி. ஆ சரி சரி.
4மே அவுட்டுங்க. 10,000 முதல் போச்சு.
தூத்துக்குடியில் போய் வாங்கிட்டு வந்தீங்க.
இல்லை இங்கேயும் சொல்லி கொடுத்தாங்க. அது ஆனால் ஒரிஜினல் மாதிரி தான் இருக்கு.
ம்
ஆனால் அது நம்ம தட்ப வெப்பத்துக்கு அது ஒத்து வரல.
செட் ஆகலை.
ஆனால் நம்ம வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் போய் ஒரிஜினல் பர்ச்சேஸ் பண்ணோம். நம்ம இதுக்கே போயிட்டோம், சந்தைக்கே போயாச்சுங்க.
ம்.
எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை போனாங்க. வெள்ளிக்கிழமை ஆடுகள் வரத்து இருந்தது. வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செம்பிளி ஆடுகள் வரத்து இருக்குது.
ம்.
சனிக்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்குட்டி, நாட்டாடுகள், இந்த அதாவது கொடியாடுகள்
ம்
ம்.
இதுதான் வருது. இது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நம்ம அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணதான் இது டோட்டலாக.
சரி
ம்.
நம்ம எடுத்து வந்து 3 மாதம் ஆச்சு. இது இன்னும் 2 ஆடுகள் நம்ம கொடுத்துட்டோம்.
ம்.
சரி
ஒரு குட்டி ஆடுகள் இருந்தது, அது வந்து 18 ரூபாய்க்கு கொடுத்துட்டோங்க. இது சன பக்குவத்துலையும் இருக்கு, சனையாயிர பக்குவத்துலையும் இருக்குங்க, மாப்பிள்ளை கடாய் இருக்கு. இது எல்லாமே நம்ம ஒரிஜினல் லைனேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொடியாடுகள் அங்கே போய் எடுத்துட்டு வந்ததுங்க எட்டயபுரத்துல.
சரிங்க. சரிண்ணா, இப்போ வந்து சந்தையில போய் ஆடு செலெக்ஷன் பண்றோம்னா என்ன லட்சணம் பார்த்து வாங்கணும், நோய் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆமாங்க.
ஏன்னா நிறைய பேர் அது தெரியாமே வாங்கி ஏமாந்துருவாங்க.
ஆமா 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 ஆமாங்க.
அப்புறம் வாங்கி கொண்டு போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல இறந்துருச்சுங்க, வளர்த்த முடியல அப்படிங்கிற மாதிரி.
அதாவதுங்க மெயினா வந்து வாய்சப்ப வரும். வாய்சப்ப வந்ததுன்னா சைட்ல எல்லாம் ஃபுல்லா சொறி சொறியா வந்திருக்கும்.
வாய் சப்பை சொறி சொறியா வந்துடும்.
மூக்குல சளி ஒழுகிட்டு இருக்கும். சளி ஒழுகுனால அது மழை கால கிளைமேட்டுக்கு மட்டும்தான் அது பெருசா பாதிக்கும்.
ம்
மழை இல்லைன்னா பெருசா பாதிக்காது.
சரிங்க.
அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் கிடைக்குது, எல்லா பக்கமும் கிடைக்குது. அது போட்டாவே ஓகே. அது பாத்தீங்கன்னா அதோட நீட்டு போக்கு தானுங்க எல்லாத்துக்கும்.
நெட்டு போக்கு.
நெட்டு போக்கு தான்.
ஆ
பார்த்தாவே தெரியுது.
பார்த்தாவே இதுதான் இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிறது நம்ம ஒரு ஆசையில தான் போய் வாங்கினோம்ங்க.
சரி சரி.
சரி சரி.
சரி இதே பிரீடா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினா பண்றோம்.
ஆ அப்புறம் அது போகனா இப்போ வந்து சந்தையில வாங்கிட்டு வர்றீங்க, வாங்கிட்டு வந்தோடனே நம்ம வந்து முன்னாடியே வந்து தடுப்பூசி போடலாமா?
ஆமாங்க, போடலாம் கண்டிப்பா.
ஏன்னா இப்ப
PPR injection கிடைக்குதுங்க, அது போட்டுக்கலாம், அதான் பெட்ரு.
சந்தையில வந்து பல விதமான ஆடுகள் வரும், நோயோட வரும். அது வந்து நோய் தாக்குற காரணம் நிறைய இருக்கு.
ஆமா, ஆனா ஒரு சிலர் போட்டு கொடுக்குறாங்க, முதல்ல போட்டிருக்காங்க.
ம்.
இல்ல ஒரு சிலர் இங்க வாங்கிட்டு வந்து நம்ம போடுற மாதிரி PPR injection இருக்குங்க, அது போடுறது பெட்ரு. போட்டோம்னா ஒரு மாசம் 2 மாசம் உடல் மெலிஞ்சுதான் மறுபடியும் நம்ம தீவனத்துக்கு உண்டான செட் ஆகும். ஆனா உயிர் பாதிப்பு வராது.
சரிங்க. உயிர் பாதிப்பு வராது.
ஆமா,
சரி சரிங்க. இப்போ நோய்கள்னா என்னென்ன மாதிரி கிளைமேட்ல என்னென்ன மாதிரி நோய்கள் உருவாகுனா?
ஆனா மெயினா இந்த ஆடுகள் நாட்டாடுகள்னா இது வந்து ஒரிஜினல் ஆரிஜின் வந்து எட்டயபுரம், அந்த பக்கம் தூத்துக்குடி மாவட்டம் தான் இதோட ஆரிஜின்.
ம். சரிங்க.
இது என்னன்னா நம்ம இங்க நம்ம ஏரியால கோவை மாவட்டத்துல ஈரோடு மாவட்டத்துல வளர்ற நாட்டாடுகள் மாதிரியே அங்க ஒரு வர்க்கம்.
சரிங்க.
இது என்னன்னா மெயினா மழை காலத்துல மட்டும் சளி பாதிப்பு இருக்கும். சளி பாதிப்பு இருந்ததுன்னா தும்பிட்டே இருக்கும், இரும்பல் இருக்கும், கழிச்சல் இருக்கும், களியும் பின்னாடி.
சரிங்க.
அது இது எல்லாத்துக்கும் மாத்திரை இருக்கு. ஆனா இதையும் மீறி ஒரு குட்டி 2 குட்டி போகும். அது இயற்கை உபாதைகள், நமக்கு இது பண்ண முடியாது.
யார் வளர்த்தனாலும் இந்த பாதிப்பு.
அது எதுவும் பண்ண முடியாது.
யாரு வளர்த்தாலும் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனா நம்ம அதுக்குண்டான இந்த ப்ரீ பிளான்ட் எல்லாம் போட்டுறோம், மாத்திரை மருந்து எல்லாமே கிடைக்குது, நம்ம போடுறோம்.
சரிங்க. ம். சரி, நான் அது போக இதுக்கு வந்து தீவனம்னா எப்படி நம்ம நாட்டாடு மாதிரியே கொடுக்குறீங்களா இல்லை வேற?
நாங்க பெருசா ஒண்ணும் இது பண்றது இல்லைங்க. நம்மகிட்ட மாடு இருக்கு, மாட்டுக்கு என்ன தீவனம் போடுறோமோ அதே மாதிரிதான் இதுக்கும் கொடுக்குறோம்.
ம். சரிங்க.
நம்மகிட்ட வந்து கடலை கொடி இருக்குதுங்க, கடலை கொடி மேஜரு.
ஆ. சரிங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மசால் பில், அதாவது நேப்பியர், சூப்பர் நேப்பியர் வச்சிருக்கோம், அதையும் கொடுக்குறோம்ங்க.
நேப்பியர். ஆ.
அது போக இயற்கையா மேய்ச்சலுக்கு போகுது. எங்க தாய் மாமா ஒருத்தர் இருக்காரு, நிக்கிறாரு பாத்தீங்களா, அவர் தானுங்க எல்லாத்துக்கும் கார்டியன்.
ஆ. அங்க நிக்கிறாரு ஆள், பழைய படத்துல வர்ற வில்லன் மாதிரியே நின்று ஒரு சைஸா பாத்துட்டு இருக்காரு.
ஆமாங்க, அவர் தான் எல்லாத்துக்கும் அவர் தான் கார்டியன்.
யாரா அவனுக்கு கோமாளி வந்துட்டு இது பண்ணிட்டு. சரி
ஓ, அவர்தான்.
காலைல 7-9 மணிக்கு ஓட்டிட்டு போயிடுவாரு.
சரி. சரி சரிங்க.
சரி சரி.
மதியம் ஒரு 1 மணி வரைக்கும் மேய்ப்பாரு, மேய்ச்சிட்டு ஓட்டிட்டு வந்துடுவாரு. ஓட்டிட்டு வந்தா நல்ல கலர் கடலை கொடியில சாப்பிடும்.
ம்.
மறுபடியும் தண்ணியை காட்டி கட்டினோம்னா மறுபடியும் ஒரு 3, 3:30 4 மணிக்கு மறுபடியும் பத்திட்டு போவாரு.
சரிங்க.
7 மணி வரலும் மேய்ப்பாருன்னு திரும்பி 7 மணிக்கு அதே வந்துடும்.
தோட்டத்துக்குள்ளேயே மேய்ச்சிக்குவாருங்களா?
நம்ம தோட்டம் இங்க இருந்து மறுபடியும் காலி இடம் இருக்குது, ஒரு 7-8 ஏக்கர் இருக்கு காலி இடம், அதுல அப்படியே மேய்ச்சலுக்கு போயிடும்.
ஆ.
சும்மா அதாவது மேய்ச்சல் இருக்கா இல்லையோ, வெளியே போயிட்டு வந்தா நல்லா தண்ணி குடிக்கும். வெயிலுக்கு நல்லா தண்ணி குடிச்சாங்கன்னா அது பாட்டுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அது ஒண்ணுதான் வந்து இயற்கை முறைக்கு. ஆமா, அதுக்காக தான் நம்ம இயற்கையா வளர்த்துறோம்.
இப்போ வந்து பசுந்தீவனத்துக்கு பொதுவாக நேப்பியர் கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
வர தீவனத்துக்கு என்னென்ன ஐட்டம் கொடுக்குறீங்கண்ணா? கடலக்கொடி.
வரத்தீவனத்துக்கு கடலை கொடி இருக்குங்க.
ம்.
குடிக்கிறதுக்கு நம்ம வந்து கடலை புண்ணாக்கு வச்சிருக்கோம்.
ஓ,
கடலை புண்ணாக்கு ஊற வச்சு அந்த தண்ணி மதியம் வைப்போம்.
அது ஆட்டோமேட்டிக்கா நல்லா பசி எடுக்கும். அது போக உடலை நல்லா ஊற ஆரம்பிக்கும்.
உடல் எடையை இன்க்ரீஸ் பண்றதுக்காக. மற்றது நம்ம வேற எதுக்கும் போறது இல்லைங்க.
சரி சரிங்க. ஆ.
அடர் தீவனம் கொடுக்குறாங்க ஒரு சிலர், நம்ம அந்த அடர் தீவனத்துக்கு போறது இல்லைங்க.
ஆமாங்க. ஃபீடு அந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க.
கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு கெடா குட்டிகளுக்கு நம்ம வந்து ஃபீடு அதிகமா கொடுத்து சேல் அதிகமா குயிக்கா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பண்றாங்க. நம்ம அந்த இதுக்கு போலிங்க. நம்ம இயற்கை முறையா மேய்ச்சல் இருக்கு, நம்மகிட்ட கடலை கொடி இருக்கு, நம்மகிட்ட என்ன இருக்கோ சூப்பர் நேப்பியர் இருக்கு, அதவே வச்சு அப்படியே வளர்த்துறோம்.
அது நேச்சுரலா வளர்த்திட்டு இருக்கீங்க.
நேச்சுரலா வளர்த்திட்டு இருக்கோம்ங்க. நாங்க இதுக்குன்னு தனியா வேற எதுவும் ஸ்பெஷலா செலவு பண்றது இல்லைங்க.
சரி சரிங்க.
அப்படி செலவு பண்ணி பண்ணாலும் நம்ம இதுக்கு அதுக்கும் கட்டாது. நம்ம உண்மையை சொல்ல போனா அது கட்டாது.
சரி சரி சரிண்ணா. இப்போ நீங்க விவசாயின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
இது போக வந்து உங்களை மாதிரியே கொடியாடு வளர்த்துறதுக்கு ஆசைப்படுறவங்க குட்டி கேட்டாவோ இல்லை பெரிய ஆடுகள் கேட்டாவோ வாங்கி தர முடியுமா?
100% வாங்கி கொடுக்கலாங்க.
நீங்க ரெகுலரா அங்க போய் பர்ச்சேஸும் பண்ணிட்டு இருக்கீங்க.
பர்ச்சேஸ் பண்றோங்க. நாங்க 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு இருக்கோம்ங்க. போவோங்க, போயிட்டு நமக்கு என்ன பிடிக்கும், ஒரு 2 குட்டி இருந்தனாலும் 3 குட்டி இருந்தனாலும் நம்ம எடுத்துட்டு வரோம்.
இப்ப எட்டயபுரம் போறேங்கிறீங்க, அங்க
சரிங்க.
ஆமாங்க, இருக்கு, வளர்த்தலாங்கன்னா நம்ம இங்க வந்து ஒன்லி பக்ரீத் தான் மெயின்
பாத்தீங்கன்னா செம்மறி இருக்கு. அது நீங்க வாங்கி வளர்த்தலாம்,
ஆமா,
கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியும். அந்த டைமை தவிர நம்மளால வந்து அந்த செம்பிளி ஆட்டை அழிக்க முடியாது.
செம்மறி வந்து அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
ஆமா, உங்களுக்கு ரேட் அந்த அளவுக்கு போகாது.
இந்த கொடியாடு பாத்தீங்கன்னா வருஷம் பூரா போறதுக்கு வாய்ப்பு
சரிங்க.
ஆமா, உங்களுக்கு நம்ம இது ஆடுகள் தானே, இறைச்சி கண்டிப்பா நம்ம ஆளு இங்க நம்ம கொங்கு மண்டலத்தை பொறுத்த அளவுக்குங்க மெயினா அழியிறது வந்து இதுதான், ஆட்டு இறைச்சி தான்.
இருக்கு.
உங்களுக்கு செம்பரி ஆடு இதெல்லாம் வந்து கம்மி தான். அது பக்ரீத் டைம்ல தான் மூவ் ஆகும் நிறையா.
ஓகே.
அதனால நம்ம இது கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லாமே ஆடுதான்.
ஆசைக்காக ஒண்ணு கூட வாங்கி வளர்த்தலாம்.
அது ஆசைக்காக ஒண்ணு வச்சிருக்குங்க, செம்பரி ஒண்ணு. அது மேய்ச்சலுக்கு போயிருச்சு.
அது குறும்ப.
சரி சரி சரி
அது அந்த பொடுசுக்கு வீட்டுல பொடுசுக்கு இருக்கு, அதுக்காக மெயினா அந்த ஒரு செம்பரி குட்டி மட்டும் வாங்கி வளர்த்துறோம்.
சரி சரிங்க.
சரிங்கண்ணா.
சரிண்ணா.
Okay okay.
அது போக குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா வாங்கி கொடுக்கலாங்க.
சரிங்க. அடுத்து வந்து மெயின் தலைக்கிட்ட போயிடலாங்க.
வாங்க.
அது மெயின் பார்த்தோம்னா மாப்பிள்ளை கடாய். பட்டி வச்சிருக்கிறவங்களும் சரி, ஆடுகள் வளர்த்துறவங்களும் சரி, எப்படி இருந்தாலும் வீட்டுல ஒரு மாப்பிள்ளை கடாய்னு ஒரு கடாய் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்த கொடியாட்டு கடாய் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இவர் வந்து என்ன ஸ்பெஷல்னா?
ஆனா இவர் 6 பல்லு, இவரோட தோரணை தான் காசு.
தோரணம் தான்.
ஆமா, அதாவது ஆட்டுக்கு வந்து இலை ஆட்டுகளுக்கு கொஞ்சம் பல்லு அதிகமா இருக்கிற கடாய் தான் போடுவாங்க மெயினா.
சரி சரிங்க. சரிங்க.
நம்ம அது மாதிரிதான். இது வந்து செம்போரு.
செம்பு
ஆமா, செம்போரு புள்ளப்போருன்றாங்க, புளியம்போரு.
செம்போர் புளியம்போரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா ஆமாங்க, ஆனா எல்லா இதுவும் இருக்கு.
மூணுமே கலந்துருக்க மாட்டேங்குது.
அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கிட்ட அந்த குறும்பும் இருக்கு.
குறும்பும் இருக்கு.
இதுதான் தலை ஃபர்ஸ்ட்.
இதுதான் தலை.
இப்ப இந்த ஆடுகள் பூராமே பிரீடிங் இதை வச்சுதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பா
சரி. அப்ப பிரீடிங்க்கு வேணாலும் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணா அதுக்கு எப்படி பேமெண்ட் கேட்டு வாங்குறீங்களா இல்ல?
கான்டாக்ட் பண்ணலாங்க, கான்டாக்ட் பண்ணலாங்க. ஆமா, கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பா பேமெண்ட் வாங்குறோம் ப்ரீடிங்க்கு.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப வந்து எனக்கு இன்னொரு டவுட்டு, நம்ம ஏரியாலேயே சந்தைகள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆடுகள் வந்து கொடியாட்டுல இடவெட்டுன்னு சொல்லி கொண்டாடுவாங்க.
ஆமாங்க.
அது வந்து நம்ம நாட்டு வெள்ளாடோட கிராஸ் பண்றாங்க. அப்படி நீங்க கிராஸ் பண்ணி வளர்த்துன குட்டி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆனா இல்லைங்க, இது வரல இல்ல.
நீங்க ஓ அந்த லைனேஜ் வந்து
இதுக்கு முன்னாடி நான் வந்து நாட்டாடு வச்சிருந்தேன், நாட்டாடு கடாய் வச்சிருந்தேன். நாட்டாடு இருக்கு, ஆனா கெடாய் மட்டும் இல்ல. அடுத்தது நாட்டாடு கெடா தான் வாங்குறேன். இது வந்து நாட்டாட்டுக்கு போட்டோம்னா கிராஸ் தான் வரும்.
கிராஸ் தான் வரும்.
நம்ம லைனேஜ் பிடிக்கிற ஆளுக இதுக்கு வந்து இதுதான் போடணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
சரி சரி.
நம்ம இதை வந்து நாட்டாட்டுக்கு போடும்போது அதோட கிராஸ் அப்ப அவங்க பேராகி போயிடும். இது கிராஸ் தான் விற்கிறாங்க அங்க நாட்டாடுக்கு.
கிராஸ் தான் வரும் அப்படிங்கிற
இது வந்து இது கிடையாது, ஒரிஜினல் கொடியாடு கிடையாது, இவங்க பிரீடு இதுதான் விற்கிறாங்க அப்படின்னு ஒரு பேர் இருந்தா மட்டும் தான் நாளைக்கு வருவாங்க.
உங்ககிட்ட போனா ஒரிஜினலா வாங்கலாம்.
ஆமா, ஒரிஜினல் வாங்கலாம்.
அந்த பேரு கட்டுரு.
ஆமாங்க, அந்த ஒண்ணுக்காக தான் நம்ம வந்து இது போடலீங்க.
அந்த பேர் இது. சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி இந்த கொடியாடுகள் இல்லை இந்த மாதிரி கொடியாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா, என் பேர் செந்தில்குமாருங்க. நம்பர் 9789503330ங்க.
3330.
0330.
ஏதாச்சும் டவுட்டுனாலும் ஆடு வளர்ப்பு டவுட்டுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பா கூப்பிடலாங்க, கண்டிப்பா கூப்பிடலாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.